Chennai, Chengalpattu, Villupuram, Tiruvallur, Kanchipuram உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். பட்டியல் இனத்தவர், சிறுபான்மையினர் பெயர்களை எஸ் ஐ ஆர் மூலமாக நீக்கிவிட்டால் பாஜகவும் அதிமுகவும் வெற்றி பெற்றுவிடலாம் என்று தப்பு கணக்கு போடுவதாக முதலமைச்சர் விமர்சனம். எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை திமுக சட்ட ரீதியாக எதிர்கொள்ளும் என்றும் உறுதி. மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆர் செயல்பாட்டில் கண்காணிப்பாக இருந்து கடமையாற்ற திமுகவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பதை மனதில் வைத்து உறுதியுடன் பணியாற்றுமாறு அறிவுறுத்தல். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திரைப்படங்களை பார்ப்பதற்காகத்தான் நேரம் இருக்கிறதா என்று எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கேள்வி. எதற்கு முதலமைச்சர் ஆனோம் என்பதையே மறந்துவிட்டு முழு நேர திரைப்பட விமர்சகராகிவிட்டதாகவும் கண்டனம். பருவமழை காலத்திலும் அரசியல் களத்தில் ஏதாவது அறுவடை செய்ய முடியுமா என்று செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. நெல் மூட்டை கொள்முதல் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சொன்னது எல்லாம் புழுகு மூட்டை என்றும் சாடல். மக்களின் வாழ்க்கையை விளையாட்டாக எடுத்துக்கொண்டு திரைப்படத்தை பாராட்டி வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது தமிழிசை விமர்சனம். மழை என்னும் மாரியால் பாதிக்கப்பட்டவர்களை விட்டுவிட்டு மாரி செல்வராஜின் கைகளை பற்றி கொண்டதாக கருத்து. எதிர்க்கட்சியான அதிமுக தனது சொந்த கட்சியின் உரிமைகளையே பாஜகவிடம் அடகு வைத்து விட்டதாக முதலமைச்சர் விமர்சனம். மக்களின் உரிமைகளை பறிக்க பற்றி கவலைப்பட அதிமுகவுக்கு நேரம் இருக்காது என்றும் சாடல். நான்கு ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியில் சராசரியாக நாற்பத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தோராயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்து சாதனை. திராவிட மாடல் ஆட்சியில் தினமும் இரண்டு மணி நேரம் கூடுதலாகவும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெல் கொள்முதல் நடப்பதாக அறிக்கை. நெல் கொள்முதலில் திமுக அரசு படைத்திருப்பது சாதனை அல்ல, கொடும் வேதனை என்று அன்புமணி குற்றச்சாட்டு. மக்களின் வேதனையை திமுக அரசு தங்களின் சாதனை என்று தம்பட்டம் அடிப்பதாகவும் கண்டனம்.
சென்னை அடையாறு முகத்வாரத்தை இரண்டாவது முறையாக ஆய்வு செய்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து கூடுதல் நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் துணை முதலமைச்சர் அதிகாரிகளுடன் சென்று பார்வை. நாகர்கோவில் அருகே பார்வதிபுரத்தில் அமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலை உடைப்பு. சிலையை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு விஜய் ஆறுதல் தெரிவிப்பதற்காக சென்னைக்கு வரவழைப்பு. கரூருக்கு வந்து நேரில் ஆறுதல் தெரிவிப்பேன் என்று விஜய் கூறிய நிலையில் அனுமதி கிடைக்காததால் ஏற்பாடு. தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் மத்திய அரசின் வேளாண் தொழில்நுட்ப குழு ஆய்வு. குறுவை அறுவடை நடைபெற்ற நிலையில் நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகப்படுத்த விவசாயிகள் கோரிக்கை. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியன்று காலையில் உருவாவதாக கூறப்பட்ட மோந்தா புயல் முன்கூட்டியே உருவாகிறது. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு புயலாக உருவாக வாய்ப்பு. மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே எழுநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். மோந்தா புயல் காரணமாக புதுச்சேரி மாநிலம் ஏனாமில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை முதல் மூன்று நாட்கள் விடுமுறை. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் மோந்தா புயல் உருவாக உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. தேனி மாவட்டம் வைகை அணை நீர்த்தேக்கத்தில் இரண்டு சிறுமிகள் பிணமாக மீட்கப்பட்டதால் பரபரப்பு. நேற்று தந்தையுடன் மிட்டாய் வாங்கி வருவதாக வெளியே சென்ற சிறுமிகள் சடலமாக சோகம். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் உள்ள மோர்தானா அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றம். குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் சாலை மறியல்.
கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர். கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் அருவியில் குளிக்க தடை. தேனி மாவட்டம் சுருளி அருவியில் ஒன்பதாவது நாளாக ஆர்ப்பரித்து கொட்டும் வெள்ள நீர். அருவியில் குளிக்க முடியாததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி. பத்து நாட்கள் தடை விதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அனுமதி வழங்கப்பட்டதால் குவியும் மக்கள். தமிழ்நாட்டில் புற்றுநோய்க்கான இலவச தடுப்பூசி விரைவில் போடப்பட உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்திற்காக முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் தகவல். பழனி முருகன் கோயிலில் ரோப்காரில் செல்ல மூன்று மணி நேரம் தாமதமாகும் என்று சூப்பரண்ட் தெரிவிப்பதாக பக்தர்கள் குற்றச்சாட்டு. ஒலிபெருக்கியில் அறிவித்துவிட்டு போலி கைடுகளை பணியமர்த்தியதாக புகார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கதண்டு கடித்து கூலி தொழிலாளி பரிதாப பலி. மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. கோவை மாவட்டம் ஆலந்துறை அருகே நொய்யல் ஆற்றை கடக்கும் ஒற்றை யானை. விவசாய விளைநிலங்களை சேதப்படுத்திவிட்டு ஆற்றில் நடந்து செல்லும் காட்சிகள் இணையத்தில் வைரல்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் ஐந்து மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம். கந்தசஷ்டி விழாவின் ஐந்தாம் நாளான இன்று பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் வேண்டுதல். நவம்பர் ஏழாம் தேதி நூற்று ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வந்தே மாதரம் பாடல் கொண்டாட்டம். வருங்கால சந்ததியருக்கும் எடுத்து சொல்லும் வகையில் வந்தே மாதரம் தொடர்பான நிகழ்ச்சி நடத்துமாறு மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரை. கேரள மாநிலம் இடுக்கியில் மண் சரிவு ஏற்பட்டதில் ஒருவர் உயிரிழந்ததாக தகவல். தேசிய நெடுஞ்சாலை பணிகள் நடந்து வரும் நிலையில் ஆறு வீடுகள் மீது மண் சரிந்து விபத்து. ஆசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்க மலேசியா சென்றடைந்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். கோலாலம்பூர் வந்த ட்ரம்ப் மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமுடன் நடனம்.